ஊழல் செய்து கொழுத்து பதவி சுகத்தை அனுபவித்து பலாயிர கோடி பல்லாயிரக்கணக்கான கோடிகளை சேர்த்து வைத்திருக்கிற பணத்தை பிடுங்குவதற்கு வேண்டும் நாம் தொடர் ஆட்சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு புதுக்கோட்டை சமஸ்தானத்தில் இருந்து நமன சமுத்திரம் எடுத்து கொடுக்கப்பட்ட அந்த பஞ்சு அந்த தொழிலாளருக்கு இருபத்தி அஞ்சாயிரம் சம்பளம் வாங்குவதற்கு வேண்டும் நாம் தமிழர் ஆட்சி விவசாயம் செய்வதை அரசு வேலையாக மாற்றி விவசாயம் கூலி அல்ல விவசாய முதலாளி என்று உருவாக்கிற நிலையை உருவாக்க வேண்டும் நாம் தமிழர் ஆட்சி மொட்டை அடித்து திருப்பி அனுப்பப்படும் தமிழ் மீனவர்களை தொட்டாத்தி நெய்வேலி மின்சாரம் கிடையாது என்று சொல்லுகிற ஒரு தலைவன் வர வேண்டும் ஆட்சி நாம் தமிழர் என்கிற பொதுக்கூட்டத்தில் அமர்ந்திருக்கிற அன் உள்ளிட்ட அனைவருக்கும் அன்பு வணக்கம் ஏன் வேண்டும் நாம் தமிழர் என்பதற்கு முன்பாக சமூக நீதி போராளி லண்டன் வட்டமேசை மாநாட்டில் கலந்து கொண்டு தமிழர்களின் பிரதிதியாக உரையாற்றியவர் சாதியற்ற சமூகத்தை படைப்பதற்காக இந்த மண்ணிலே புரட்சிகரமான கருத்துகளை விதைத்தவர் சுதந்திரமடையாத இந்தியாவின் தமிழ்நாட்டின் சார்பிலிருந்த ஒடுக்கப்பட்ட மக்களுடைய முதல் சட்டமன்ற உறுப்பினர் பெரியார் பெரியாருக்கும் பெரியார் ஐயா தாத்தா ரெட்டமலை சீனிவாசனுக்கு என்னுடைய புகழ் வணக்கம் ஏன் வேண்டும் நாம் தமிழர் கட்சி கேரளாவை மலையாளி ஆள்கிறார் ஆந்திராவை தெலுங்கு ஆள்கிறார் கர்நாடக மண்ணை கன்னடர் ஆள்கிறார் குஜராத்தியை ஒரு குஜராத்தி ஆள்கிறார் பஞ்சாபை ஒரு பஞ்சாபி ஆள்கிறார் ஒரிசா மண்ணை ஒரு ஒரியர் ஆள்கிறார் அதே போல தமிழ்நாட்டை தமிழை நேசிக்கிற தமிழை தாய் மொழியாக கொண்ட தமிழை தன் உயிராக நேசிக்கிற ஒரு பச்சை தமிழன் செந்தமிழன் ஒரு தூய தமிழன் ஆள்வதற்கு வேண்டும் நாம் தமிழ கட்சி தமிழ் நாடு தமிழ்நாடு வாழுகிற மக்கள் தமிழர்கள் பேசுகிற மொழி தமிழ் ஆனால் இங்கே வாயிலே தமிழ் இல்லை நாட்டிலே தமிழ் இல்லை ஏட்டிலே தமிழ் இல்லை பாட புத்தகத்தில் தமிழ் இல்லை தமிழ் வழிபாடு மொழியாகவோ வளக்காடு மொழியாகவோ எந்த மொழியாகவும் இல்லை தமிழ் வழிபாடு மொழியாக வளக்காடு மொழியாக மாறுவதற்கு வேண்டும் நாம் தமிழர் ஆட்சி சென்னை உயர்நீதிமன்றத்துடைய மதுரை கிளை சொல்கிறது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய சிலர் லா என்கிற சிறப்பு லகரத்தை உச்சரிக்க தவறுகிறார்கள் தொண்ணூறு விழுக்காடு தமிழர்களுக்கு தமிழனுடைய பெருமை தெரியவில்லை என்று நீதிமன்றம் வருத்தப்படுகிறது ஆனால் நாட்டை ஆளக்கூடிய ஆட்சியாளர்களுக்கு தமிழால் ஆட்சிக்கு வந்த ஆட்சியாளருக்கு தமிழ் அழிவதை பற்றியோ தமிழ் மொழியை காக்க வேண்டும் என்ற எந்த கவலையும் இல்லை ஏன் தமிழ் மொழியை காக்கணும் பாவேந்தன் சாரும் பனிமலர் ஏறிய தேனும் காச்சு பாகிட ஏறிய சுவையும் நனிபசு ஒளியும் பாலும் தென்னை நல்கிய குளிர் இன நீரும் இனியன என்பேன் எனினும் தமிழை எண்ணுகிர் என்பேன் கண்டீர் பொழிலடை வண்டின் ஒளியும் ஓடை புனரிடை வாற்றும் களியும் குழலிட வாக்கும் இசையும் வீணை கொட்டிடும் அமுத பண்ணும் குழவைகள் மலரை மொழியும் பெண்கள் கொஞ்சிடும் இதழின் வாய்ப்பும் நேனும் தமிழும் நானும் மெய்யாய் உடல் உயிர் கண்டீர் பயிலுறும் அண்ணன் தம்பி அக்கம் பக்கத்துறவின் முறையார் தயை மிக உடையால் அன்னை என்னை சந்த மறவாத தந்தை குயில் போல் பேசிடும் மனையால் அன்பை கொட்டி வளர்த்திடும் பிள்ளை அந்நீராகும் வண்ணம் தமிழன் அறிவினில் உறைதல் கண்டீர் நீலச்சுடர்மணி சுடர்மணி வானம் ஆங்கே நித்தம் குளிர்வன் நிலவாம் காலை சுடரின் மூழ்கும் நல்ல மலைகளின் இன்ப காட்சி மேலன எழுதும் கவிஞர் தமிழின் விந்தையை எழுத தகமோ சென்னல் மாற்றிய சோறும் பசுனை தேக்கிய கரியின் வகையும் தண்ணீர் தானிய முதுரை கட்டி தயிரோடு மிளகின் சாரும் நன் மதுரஞ்சை கிழங்கு கானில் நாவின் இழுத்திடும் அப்பம் உன்னை வளர்ப்பன தமிழா உயிரை உணர்வை வளர்ப்பது தமிழே என்று பாடுகிறான் பாரதிதாசன் அதற்காக அந்த தமிழுக்காக கை நீட ஏறிய சுளையை விட என் தமிழ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு புதுக்கோட்டை சமஸ்தானத்தில் இருந்து நமன சமுத்திரம் ஆறாங்களுக்கு எடுத்துக் கொடுக்கப்பட்ட அந்த பஞ்சு மீட்டு அந்த தொழிலாளருக்கு கொடுப்பதற்காக வேண்டும் நாம் தமிழர் ஆட்சி இதே அறிமணத்தில் மரங்களின் பேயாக இருக்கிற கருவேலை மரங்களின் பிசாசாக இருக்கிற அந்த மரத்தை ஒழித்து தமிழர்களுடைய நாட்டு மரங்களை நட்டு புதுக்கோட்டையை சோலையாக மாற்றுவதற்கு வேண்டும் நாம் தமிழர் ஆட்சி ஆடு மாடு மேய்த்தலை அரசு வேலையாக மாற்றி ஆடு மாடு மேய்ப்புனும் இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் சம்பளம் வாங்குவதற்கு வேண்டும் நாம் தமிழர் ஆட்சி விவசாயம் செய்வதை அரசு வேலையாக மாற்றி விவசாயம் கூலி அல்ல விவசாய முதலாளி என்று உருவாக்குற நிலையை உருவாக்க வேண்டும் நாம் தமிழர் ஆட்சி வேறு எதற்கு வேண்டும் நாம் தமிழர் ஆட்சி மொட்டையடித்து திருப்பி அனுப்பப்படுகிற தமிழ் மீனவர்களை தொட்டா நீ செத்த என்ற நிலையை உருவாக்க வேண்டும் நாம் தமிழர் ஆட்சி காவிரி நீ தலை தருகிற பொழுது தமிழனை தொட்டா நெய்வேலி மின்சாரம் கிடையாது என்று சொல்லுகிற ஒரு தலைவன் வர அதற்காக வேண்டும் நாம் தமிழர் ஆட்சி கேரளாவிலிருந்து கொட்டப்படுகிற கழிவுகளை தடுத்து தமிழ்நாட்டை உலகத்தினுடைய தலை சிறந்த மாநிலமாக மாற்றுவதற்கு வேண்டும் நாம் தமிழர் ஆட்சி வேற எதற்காக வேண்டும் நாம் தமிழர் ஆட்சி ஊழல் செய்து கொழுத்து பதவி சுகத்தை அனுபவித்து பல்லாயிர கோடி பல்லாயிரக்கணக்கான கோடிகளை சேர்த்து வைத்திருக்கிற அந்த முதலாளிகள் பணத்தை பிடுங்குவதற்கு வேண்டும் நாம் தமிழர் ஆட்சி அடிக்கிட்டே போலாம் நாம் தமிழர் ஆட்சி மதுரை உயர்நீதிமன்றத்தில் ஒரு நீதிபதி இந்த ஒன்று மட்டும் சொல்லிடுறேன் ஏன் நாம் தமிழர் ஆட்சி வேணும் ஏன் இப்படி ஒரு தலைமை வேணுங்கிறதுக்காக நான் சொல்லிடுறேன் மதுரை உயர்நீதிமன்றத்தோட நீதிபதி பேர் சொல்ல விரும்பல அந்த நீதிபதி ஒரு கலந்துரையாடலில் கலந்துக்கிறாரு அவர் வேறொரு சார்புடைய நீதிபதினு வச்சுக்கோங்களேன் அந்த நீதிபதிட்ட ஒரு வழக்குரைஞர் போய் சொல்கிறாரு இங்கே பாருங்க இந்த மூத்த வழக்கறிஞர் இவர் இவர் போய் சீமான் கட்சிக்கு போய் வாதாடி இருக்காருங்க அப்படின்னு அந்த நீதிபதி சொல்றாரு அந்த நீதிபதிக்கு அதை கேட்டுட்டு சொல்லியிருக்காரு கோபமா பேசுறாரு என்னைய கூட திட்டுறாரு சில நேரங்களில் ரொம்ப கடுமையா பேசுறாரு ஆனால் அவரைப் போல உண்மையாக பேசுவதற்கு தமிழ்நாட்டில் ஒரு தலைமை இல்லை மனதில் பட்டதை பேசுவதற்கு நல்லதோ கெட்டதோ மனதில் பட்டதை சொன்ன வார்த்தை நல்லதோ கெட்டதோ மனதில் பட்டதை அப்படியே பேசுறாங்க அதுக்காக சீமான் ஒருத்தர் தமிழ்நாட்டில் தேவைப்படுறாரு எதிர் முகாமில் எனக்கு எதிராகவே என்ன ஜெயில போட்ட நீதிபதி சொன்ன கருத்து இந்த கருத்து ஒரு தலைவனை காட்டுங்க ஒரு மணி நேரம் பத்திரிகையாளர் சந்திப்பு நடத்தக்கூடிய ஒன்றரை தமிழருடைய இந்திய அரசியல் உலக அரசியல் திராவிட அரசியல் தமிழ் தேசிய அரசியல் என்று எல்லா அரசியலும் பேசக்கூடிய காடு வளம் கனிம வளம் நீர் வளம் நிலவளம் எல்லாவற்றையும் பேசக்கூடிய ஒரு தலைவனை காட்டுங்க நாங்க போய் நாளை கட்சியில் சேர்றோம் சொல்லுங்களே எத்தனையோ கட்சிகள் வரலாம் எத்தனையோ கட்சிகள் வந்து இல்லாமல் போகலாம் ஆனால் நாம் தமிழர் கட்சி என்பது அது கட்சி இல்லை நாம் தமிழர் கட்சி என்பது ஒரு குடும்பம் ஒட்டுமொத்தமான எட்டு கோடி மக்களுக்குமான குடும்பம் இங்கே மலையாளிகள் தெலுங்கர்கள் கன்னடர்கள் துழுவர்கள் என் மராத்தி பேசக்கூடியவங்க சிங்கு இருக்காரு எங்கள் கட்சியில் இவன் சொல்கிறா நாங்கள் தெலுங்கருக்கு எதிரானவங்க மலையாளிக்கு எதிரானவங்க சிங்குக்கே சீட்டு கொடுத்துருக்கோம் பஞ்சாப் சிங்கிக்கே சீட்டு கொடுத்துருக்கோம் ரெண்டாயிரத்தி ப பதினொன்று பதின பதினாறு சட்டமன்றத்தில் பதினோரு தெலுங்கை தாய்மொழியாக கொண்டவர்களுக்கு சீட்டு கொடுத்தோம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தெலுங்கு தாய்மொழியாக சீட்டு கொடுத்திருக்கோம் பெருமித்துவத்தின் அடிப்படையில எல்லாருக்கும் அதுதான் அந்த சமூக சமூக நீதியை காக்க வேண்டும் ஆட்சி நீதி பெரும்பான்மை சமூகம் காவிரி கரையின் நாயகனாக இருந்து எதிரிகளை ஓட ஓட விரட்டிய எங்கள் பாட்டன் பெரும்படுக முத்திரையுடைய வாரிசுகள் அந்த முத்திரையை சமூகத்துக்கு தமிழ்நாட்டிலே பெருநித்துவம் இருக்கிறதா ஒரு அமைச்சர் அந்த ஒரு அமைச்சர் இருந்த விளையாட்டுத்துயம் புடுங்கி நீ விளையாட்டு கொடுக்கற உங்க மகன் கொடுக்குறீங்க அப்போ ஆனால் அந்த முத்திரையருக்கு அதிகபட்ச சீட்டு கொடுத்த ஒரே ஒரு கட்சி நாம்தலர் கட்சி அந்த சமூக நீதியை கடைபிடிக்க காப்பாற்ற வேண்டும் நாம் தமிழர் ஆட்சி எங்க கட்சி ஆட்சிக்கு வரட்டும் நீ பாரு நீ ஒரு சீட்டு ஒரு அமைச்சர்ல எல்லாருக்கும் அமைச்சர் எத்தனை எத்தனை புறக்கணிக்கப்பட்டுகள் மட்டுமல்ல புறக்கணிக்கப்பட்ட வண்ணார் புறக்கணிக்கப்பட்ட குயவர் புறக்கணிக்கப்பட்ட பண்டாரம் சமூகம் புறக்கணிக்கப்பட்ட ஆசாரி சமூகம் எல்லா எல்லாரையும் அமைச்சரவையில் ஏற்றி அழகு பார்ப்பதற்கு வேண்டும் நாம் தொடர் ஆட்சி தமிழ்நாட்டில் இந்தியாவிலேயே முதல் திருநங்கை அமைச்சராக ஆகுவதற்கு வேண்டும் நாம் தமிழர் ஆட்சி மாட்டுத் திறனாளியம் அமைச்சராக வர வேண்டும் என்றால் அதற்கு தேவை நாம் தமிழர் ஆட்சி தமிழ்நாட்டை ஒரு மான தமிழன் ஆள வேண்டும் நாம் தமிழர் ஆட்சி நன்றி வணக்கம்